Hi friends, Mahanadi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். புதுசாக வந்திருக்கிற குடும்பம் என்ன நோக்கத்தோடு இங்கே வந்திருக்காங்க, யார் சொல்லி வந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் இவங்க எல்லாரும் ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. என்னதான் பசுபதி மேலே சந்தேகமாக இருந்தாலும் கூட இந்த விஷயத்தை எப்படி நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம், கண்டிப்பாக எல்லாருமே கேள்வி கேட்பாங்கல்ல, நம்ம அவங்கள அவ்வளோ ஈஸியாக நிராகரிக்கவும் முடியாது, அவங்க கிட்ட இருக்கிற எவிடன்ஸை நம்மளால் அழிக்கவும் முடியாது. என்னதான் எவிடன்ஸ் அவங்க ரெடி பண்ணியிருந்தாலும் கூட உண்மை எப்படியும் தோற்று போகாது. அந்த உண்மை ஜெயிக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறதுக்குள்ளவே அவங்க இங்கே அநியாயத்தை நிகழ்த்திட்டு போயிடுவாங்க அப்படின்லாம் சொல்லி ஆள் ஆளுக்கு ஒரு கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம சாரதா பேசுறாங்க, காவேரிக்கு இந்த வீட்டை கொடுக்கறதுக்கே நீங்க அம்பிட்டு யோசிச்சிங்க, இப்போ யாரோ ஒருத்தவங்க வந்து இந்த வீட்டை உரிமை கொண்டாடுறாங்க, இப்போ என்னடி பேசுறீங்க, ஒரு வயிற்றுல பிறந்த நீங்க 4 பேருமே ஒற்றுமையா போக மாட்டீங்க அப்படின்னும் போது அவங்க என்ன நோக்கத்தோட இங்க வந்திருக்காங்கன்னே தெரியாது. இந்த வீட்டை நம்ம விற்கிறதா வேண்டாவா அப்படிங்கிறத தாண்டி வித்தாலும் அவங்களுக்கு பங்கு வேணும், இல்லை நாங்கள் இந்த வீட்டில் இருக்க போறதில்ல சென்னையில தான் இருக்க போறோம் அப்படின்னு பூட்டிட்டு போனாலும் நாங்கள் இந்த வீட்டில் இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்களே விற்க வேணாம்னு முடிவு பண்ணாலும் இல்லை எங்களுக்கு பணம் தேவைப்படுது, இந்த வீட்டை வித்துட்டு எங்களோட ஷேரை கொடுங்க அப்படின்னு தான் அவங்களும் கேட்பாங்க. கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்குறீங்களாடி, நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது, இப்படி ஒரு தர்ம சங்கடத்தில் என்னை கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த வீட்டை விற்கலான்னு முடிவு எப்போ எடுத்தோமோ அப்பத்துலேருந்தே நமக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு அழுதுட்டு இருக்காங்க. என் சந்தானம் இந்த வீட்டை எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டுனா அவன் செத்ததுக்கப்புறம் அவன் கேரக்டரை இப்படி அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஒரு குடும்பம் வந்து நிற்கிறாங்க, அதையே என்னால் தாங்கிக்க முடியல. இப்போ அவங்களோட பங்கையும் இந்த வீட்டில இருந்து கேட்குறாங்க அப்படின்னும் போது எப்படி தாங்கிக்கிறது, என் 4 பிள்ளைங்களுக்கும் இதுதான் அப்படின்னு அவன் பார்த்து பார்த்து கட்டின வீடு இது, இந்த வீட்டிலேயே பங்குக்கு வந்திருக்காங்க அப்படின்னா இது கண்டிப்பாக பசுபதியோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு பாட்டி ரொம்ப ஆவேசப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. பாட்டி நீங்கள் மட்டும் இல்லை, நாங்களுமே எல்லாரும் அதுதான் நினைக்கிறோம், ஆனால் எப்படி அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு ஒரு வழி இருக்கு அப்படின்னு விஜய் சொல்றாரு. என்னங்க வழி இருக்கு, எதுவாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் சரி, அதை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். பசுபதியை கண்டிப்பாக நம்ம சும்மா விடக்கூடாது இந்த விஷயத்துல. இதுக்கு முன்னாடி அவன் என்னென்னமோ பண்ணான், ஆனா இந்த விஷயத்துல அவனை நான் சும்மா விட மாட்டேங்க அப்படின்னு கத்துறாங்க. ஹலோ மேடம், பொறுமையா இருங்க, அதான் நாங்க இருக்கோம்ல, நாங்க பாத்துக்கிறோம், நீ ஏன் இவ்வளோ யோசிக்கிற, நீயும் கங்காவும் இந்த விஷயத்துல தலையிடவே கூடாது,
அதான் நாங்கள்லாம் இருக்கோம்ல, இதில் என்ன நடந்தாலும் சரி நாங்கள் பார்த்துக்கிறோம், இந்த வீடு உன்னை விட்டு போகாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சாரதா தலையை தலையை அடிச்சுக்கிட்டு திரும்பவும் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. மா அப்படின்னு எல்லாரும் போய் எதுக்குமா இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ சாரதா சொல்கிறாங்க, இல்லடி காவேரி கிட்ட இந்த வீடு போகும்போதே காவேரி கிட்ட தானே போகுது, எப்படி பார்த்தாலும் அது நம்மளது தானே அப்படின்னு யோசிச்சு தான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன். யாரோ ஒருத்தவங்க இந்த ஊரில் இருக்கிறவங்களே அந்த வீட்டை வாங்குறாங்க அப்படின்னா கூட என்னால் ஏற்றுக்க முடியாமல் இருந்துச்சு. இப்போது சம்மந்தமே இல்லாமல் உங்கள் அப்பாவோட கேரக்டரை கேவலப்படுத்தி ஒருத்தவங்க வந்து இந்த வீட்டில் பங்கு கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அழுதுகிட்டே இருக்கும்போது அங்கே கதவை தட்டுற சத்தம் கேட்குது. யார் போய் பாரு அப்படின்னு, இரு நான் பார்க்குறேன் அப்படின்னு நம்ம விஜய் போகிறாரு. போயிட்டு பார்த்தா நிஜமாவே மறுபடியும் அவங்க 3 பேரும் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இவர் கதவை திறக்கல. வந்துட்டு அவங்க திரும்பவும் வந்திருக்காங்க அத்தை அப்படின்னு சாரதா கிட்ட கேட்க, வந்திருக்காளாவ அப்படின்னு அங்கே இருக்கிற எதையோ ஒன்றை எடுத்துட்டு அடிக்கிறதுக்காக தேடுறாங்க.
அத்தை அத்தை இருங்க இருங்க, அவங்க என்ன நோக்கத்தோடு வந்திருக்காங்கன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவங்க கிட்ட கொஞ்சம் நம்ம சாதுவாக தான் பேசியாகணும், கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்றாங்க. இல்லை தம்பி, என்னாலெல்லாம் அவ்வளோ பொறுமையா இருக்க முடியாது, இந்த வீட்டை நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க, தயவு செஞ்சு என்னை சென்னைக்கு அனுப்பி வச்சிருங்க, நான் கொலையே பண்ணிடுவேன் போல இருக்கு அப்படின்னு அழுகுறாங்க. அத்தை இப்போ பாருங்க, அவங்க நான் உள்ள கூட்டிட்டு வரேன், நீங்க எதுவும் பேசாம அமைதியாக நின்னா போதும், அவங்க வாயாலேயே எல்லா உண்மையையும் வர வைக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு விஜய் சொல்றாரு. சரி ஓகே அப்படின்னு எல்லாருமே கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், யாரும் எதுவும் பேசக்கூடாது, அவங்க கேட்குற கேள்வி அவங்க உங்களை உசுப்பேத்துற மாதிரி கோவப்படுத்துற மாதிரி ஏதாவது பேசினா கூட கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு பொறுமையா இருக்க பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு ஓரளவுக்கு அவங்க மைண்ட் செட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ விஜய் போய் கதவை திறக்கிறாரு. உங்களுக்கு என்னதாங்க வேணும் அப்படின்னு விஜய் ரொம்ப பொலைட்டா கேட்குறாரு. தம்பி நாங்கள் உள்ள வரலாம்ல அப்படின்றாங்க அந்த அம்மா. சரி வாங்க அப்படின்னு உள்ள கூட்டிட்டு போறாங்க. உங்க 3 பேரையும் பார்த்தா நிஜமாவே ரொம்ப பாவமா இருக்கு, யாரோ சொல்லி தான் நீங்க இங்க வந்திருக்கிறீங்க அப்படின்னு நல்லாவே தெரியுது, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க, இந்த பிரச்சனையில நீங்க நுழையாதீங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. தம்பி எங்களை பார்த்தா பணத்துக்காக வந்து நடிக்கிற மாதிரி, அதுவும் இவ்வளோ கேவலமா நடிக்கிற மாதிரி தெரியுதா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா, இந்த நாட்டில் பணத்துக்காக நிறைய விஷயங்கள் நடக்குது, அது மாதிரி இது கூட இது இருக்கலாம், ஏதோ இந்த மாதிரி மோசடி கும்பல்னா நிறைய இருக்காங்க, நான் உங்களை அந்த மாதிரி யோசிக்கல, யாரோ உங்களை தூண்டி விட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு தெரியுது அப்படின்னு விஜய் சொல்றாரு. 3 பேரும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. நீங்க என்ன அப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு அந்த பொண்ணு பேசுறாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் நர்வஸ் ஆகுறது, அவங்கள பத்தி தப்பா பேசும்போது அதிகமா கோவப்படுறது அப்படின்னு. ஸோ இது எல்லாத்தையும் விஜய் நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களோட கால்குலேஷன் என்ன அப்படின்னா, இவங்க 3 பேர்ல யாரு நம்ம வழிக்கு வருவாங்க, எதுக்காக இவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க, யார் சொல்லி இங்கே வந்திருப்பாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த பொண்ணும் அந்த அம்மாவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. எமோஷ்னலாக பேசினா மட்டும்தான் மனசு இறங்குறாங்க. மற்றபடி அந்த பையன் வந்து ரொம்ப ரொம்ப வீக் பண விஷயத்தில். ஸோ பணத்தை வச்சு மடக்க முடியும் அப்படின்னு விஜய்க்கு தோணுது. சரி இப்போ இறுதியாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, இது ஒரு முடிவுக்கு வர்ற வரைக்கும் நீங்கள் எங்கே தங்க போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நாங்கள் இங்கே தான் தங்க போகிறோம், நாங்கள் எங்கே தங்குறது அப்படின்னு. பிரதர் இங்கே பாருங்க, நாங்கள் எவ்வளோ பேர் இருக்கோன்னு, இங்கே எங்கே தங்க முடியும் சொல்லுங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லை, 2 ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க இருக்காங்க, அந்த டென்ஷன் அவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணுமா? நீங்கள் எப்படி உங்கள் அப்பா அப்படின்னு அவரை நம்புறீங்களோ அதே மாதிரி இவங்க எல்லாரும் அவங்க அப்பாவை அந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு நம்புறாங்க. நீங்கள் ஏன் அதில் புரிஞ்சுக்க கூடாது? ஒருவேளை நிரூபணமாகி இதில் உங்களுக்கு பங்கு இருக்குது அப்படின்னும் போது கண்டிப்பாக பேசிக்கலாம், கன்சிடர் பண்ணிக்கலாம், அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை அவங்க ஒத்துக்கலைன்னா கூட ஒத்துக்க வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. இப்போ தயவு செஞ்சு இங்கே தங்குறேன்னு மட்டும் சொல்லாதீங்க அப்படின்றாங்க. சரிங்க பிரதர், இப்போ எங்களால் எங்கேயும் கிளம்ப முடியாது, நைட்டுக்கு மட்டும் நாங்கள் இங்கே தங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சாரதா கிட்ட போயிட்டு அத்தை கொஞ்சம் தனியாக வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாரு. இங்கே பாருங்க அத்தை, அவங்க ஏதோ ஒரு நோக்கத்தோடு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க இங்கே இருக்கணும். நைட்டுக்கு மட்டும் அவங்க இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. பேசாமல் லேடிஸ் எல்லாம் ஒரு ரூமில் இருந்துக்கோங்க, நானும் நிவினும் ஒரு ரூமில் இருந்துக்கிறோம், பேசாமல் இந்த விஷயத்தை இப்படியே விடுவோம், அவங்களுக்கு ஒரு ரூம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரியாக வருமா தம்பி அப்படின்னு. நம்மளை யாராவது ஏதாவது பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கதவை திறங்கன்னு சொல்கிற வரைக்கும் நீங்கள் கதவை திறக்காதீங்க, அவ்வளவுதான். அதான் அட்டாச் பாத்ரூம் இருக்குல்ல, ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா நீங்கள் உள்ளவே தேவையானது, அதாவது பழம், ப்ரெட்டு, தண்ணின்னு இது எல்லாத்தையும் ரூமில் வச்சுக்கோங்க. விடிகிற வரைக்கும் நீங்கள் கதவை திறக்கக்கூடாது. நானாக ஃபோன் பண்ணுறதுக்கு அப்புறம் தான் நீங்கள் கதவை திறக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க தம்பி, நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் சொல்கிறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக அர்த்தம் இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்க அப்படின்னு. அத்தை கங்காவுக்கும் யமுனாவுக்கும் அப்படின்னு தயங்குறாரு. இல்லை தம்பி, அவங்க புரிஞ்சுப்பாங்க, அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்குவாங்க. ஆனால் யாராவது ஒருத்தவங்க புதுசாக அவங்களுக்குள்ளே வந்தாங்க, இடையில வராங்க அப்படின்னா அதை 3 பேருமே ஒத்துக்க மாட்டாங்க. அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரையும் ஒரு ரூமுக்கு போக சொல்கிறாங்க. இப்போ விஜய் சொல்கிறாரு, இங்கே பாருங்க, உங்களுக்கு இந்த ரூம் உள்ளவே அட்டாச் பாத்ரூம் இருக்குது, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க விஜய். எல்லாருமே விஜயை ஆச்சரியமாக பார்க்குறாங்க, என்ன இவர் இப்படி கேட்குறாரே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நம்ம விஜய் இருந்துட்டு, நீங்கள் சாப்பிடலன்னு நீங்கள் பார்க்குறதுலே தெரியுது, பேசாமல் இங்கேயே சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள் போய் வெளியில் ஏதாவது வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறாரு. இங்கே பாருங்கள் பிரதர், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்கள்லாம் அவ்வளோ மோசமானவங்க கிடையாது. உங்களை யாரோ தூண்டி விட்டு எங்களுக்கு எதிராக பேச சொல்லியிருக்காங்க, நாங்கள் உங்களை அப்படி தான் பார்க்குறோம். ஒருவேளை நீங்கள் சொல்கிறதுல ஏதாவது உண்மை இருந்தால் கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். மற்றபடி உங்களுக்கு சாப்பாட்டில் ஏதாவது விஷம் கலந்துருவோன்னு பயப்படுறீங்களோ அப்படின்றாங்க. சேச்சே, நான் என் புருஷன் சொன்னதை வச்சு சொல்கிறேன், நீங்கள் யாரும் கெட்டவங்களா இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் காவேரியோட புருஷன் தானே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அதாவது வந்ததுலேருந்து அதை பற்றி சொல்லவே இல்லை, எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி. இல்லை நானாக தான் கெஸ் பண்ணேன் அப்படின்னு மாட்டிக்கிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு தெரியாது, யாராவது சொல்லியிருந்தா தான் தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக இது யாரோ ட்ராப் பண்ணியிருக்கிறாங்கங்கிறது மட்டும் விஜய்க்கு புரிஞ்சிருச்சு. சரிங்க தம்பி, நாங்கள் போகிறோம் உள்ள அப்படின்றாங்க. அம்மா ஒரு நிமிஷம் இருங்க, சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு. நானும் உங்களுக்கு அத்தை முறை தான் வேணும், அதனால நீங்கள் அத்தனை கூப்பிடுங்க தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அது கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறமா கூப்பிடுறேன், இப்போ தேவையில்லை, மற்றபடி நான் உங்களை அம்மானே கூப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிடுங்க வாங்க காவேரி அப்படின்றாங்க. நீங்கள்லாம் உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை கூப்பிடுறாங்க. என்னங்க நீங்கள் அப்படின்னு காவேரி கோவப்படுறாங்க. காவேரி, ஃபஸ்ட்டு உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது ஒரு புண்ணியம், அதனால அவங்க யாராக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன் விரோதி எதிரி என்ன வேணா இருக்கட்டும், அவங்களுக்கு பசிக்குது சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு காவேரியும் போயிட்டு தோசை ஊற்றுறாங்க. ஆல்ரெடி இருக்கிற சாம்பார் சட்னி இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு சாப்பிட கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குமா சமையல் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எங்கள் அம்மா சமைச்சது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. தெரியும் அவங்க நல்லா சமைப்பாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு. இங்கே பாருங்க, உங்களுக்கு பசிக்குது சாப்பிட முடியாது வெளியில போய் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு சாப்பாடு கொடுத்தேன், மற்றபடி நீங்கள் ஆவுனா ஊனா எங்கள் அப்பா சொன்னாரு எங்கள் அப்பா சொன்னாருன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்றாங்க. உடனே அந்த பையனுக்கு கோவம் வந்துடுது. அவர் உங்களுக்கு மட்டும் அப்பா கிடையாது, எனக்கும் அப்பா தான் அப்படின்றாரு. அது என்ன எப்போ கன்ஃபார்ம் ஆகுதோ அப்போ பார்த்துக்கலாம், எங்கள் அப்பா எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டார், இப்படி ஒரு விஷயம் ஏதாவது நடந்திருந்தா கூட, அப்படி சந்தர்ப்ப சூழ்நிலையினால நடந்திருந்தாலும் அது எங்ககிட்ட மறைச்சிருக்க மாட்டார், அதை நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் எப்படி அவர் விஷயத்தில் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அதை விட 100 மடங்கு நாங்கள் ஸ்ட்ராங்காக தான் இருக்கோம் அப்படின்னு காவேரி சொல்லிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு நிம்மதியாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது முகத்தை இப்படி உருன்னு வச்சுக்கிட்டு சாப்பாடு போட்டால் எப்படிம்மா சாப்பிட்றது அப்படின்றாங்க.
அப்போது எல்லாம் சமைச்சு வச்சாச்சு, நீங்களே பரிமாறி சாப்பிட்டுக்கோங்க, என்னால் உங்ககிட்ட சகஜமாலாம் பேச முடியாது அப்படின்னு காவேரி உள்ளே போயிடுறாங்க. இப்போ விஜய்க்கு வந்து வேற வழி இல்லை, அவங்க கிட்ட கொஞ்சம் இறங்கி போகணும், அவங்க என்ன நோக்கத்தோடு வந்திருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும். அதனால காவேரி போயிட்டாங்க. போய் கதவை வேற டப்பான்னு அடிச்சு சாத்திடுறாங்க. அவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அப்போ விஜய் இருந்துட்டு பரவாயில்ல நான் பரிமாறுறேன் அப்படின்னு பரிமாறுறாங்க. அந்த பொண்ணு வந்து தயங்குறாங்க சாப்பிட்றதுக்கு. என்னாச்சுமா, ஏன் இவ்வளோ தயங்குற, சாப்பிடு அப்படின்றாரு விஜய். இல்லை எனக்கு போதும் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, உங்க பக்கம் ஏதோ ஒரு உண்மை இருக்கு அப்படின்னு நீங்க முழுசா நம்புறீங்க. அதே மாதிரி அவங்க அப்பா எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாரு, அப்படி ஏதாவது நடந்துட்டு இருந்தாலும் கூட சொல்லியிருப்பாரு அவங்க கிட்ட அப்படின்னு அவங்க நம்புறாங்க. இதுல யாரோட நம்பிக்கையும் பொய்ன்னு நான் சொல்ல முடியாது. அதனால நிரூபணம் ஆகுற வரைக்கும் நீங்க கேஷுவலா இருங்க. இன்னைக்கு நைட் இங்க தங்கிக்கோங்க, நாளைக்கு வெளியில ஏதாவது வீடு பார்த்துக்கோங்க, கொஞ்ச நாள் இருங்க. இந்த பிரச்சனை சரியாகிற வரைக்கும் நீங்க தயவு செஞ்சு இதுல எந்த ஒரு குழப்பத்தையும் உண்டாக்கிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. இப்போ அவங்க ரூம்ல ஏதாவது பேசிக்கிறாங்களா என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு விஜயும் இவனும் பேசிக்கிறாங்க. அது எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ட்டு, அந்த ஜன்னல் வந்து ஓப்பன்ல தான் இருக்கு, அவங்களால அந்த ரூமை ஜன்னலை க்ளோஸ் பண்ணவே முடியாது அப்படின்றாங்க. அது எப்படி தெரியும் உங்களுக்கு அப்படின்ட்டு, லாஸ்ட் டைம் நீங்க வந்திருந்தப்போ காவேரி அவங்க அப்பா ரூமுன்னு சொல்லி இந்த ரூமில் தான் என்னை தங்க வச்சா, அப்போது ரொம்ப குளிராக இருக்கே அப்படின்னு ஜன்னலை க்ளோஸ் பண்ணலான்னு போனேன், அது க்ளோஸ் பண்ணவே முடியல, அதனால தான் ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை சரி பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு, எல்லாரும் சென்னையில் இருக்காங்க, எங்கே சரி பண்ணியிருக்க முடியும், கண்டிப்பாக உள்ளே ஏதாவது பேசினா நமக்கு காது கேட்கும், அதனால நம்ம போய் ஒட்டு கேட்கலாம் அப்படின்ற மாதிரி. விஜய் இதெல்லாம் நமக்கு தகுமா அப்படின்றாரு. வேற வழியே இல்லை நிவின், கண்டிப்பாக இந்த உண்மையை நம்ம கண்டுபிடிச்சு தான் ஆகணும். சாரதாத்தை பேசுகிறத பார்த்தீங்கல்ல, அது மட்டும் இல்லை இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே அங்கிள் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை இருக்குது, அவர் அப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்னு நீங்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக நம்புறாங்க. யாருக்கு தெரியும், ஒருவேளை அவங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலையால் இந்த மாதிரி ஏதாவது நடந்திருந்தாலும் அது உண்மையாக பொய்யான்னு தெரியாமல், இல்லை அது வேளை உண்மையாகவே இருந்தால் கூட இவங்களுக்கு பணம் தானே தேவை, பணத்தை கொடுத்து அனுப்பிடலாம் தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிறதும் சரிதான் அப்படின்னு நிவின் வந்து பிளான் பண்ணுறாரு விஜய் கூட சேர்ந்து. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் கதவு ஓரமும் ஒருத்தர் அந்த பக்கம் ஜன்னல் பக்கமும் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் அங்கே நின்று ஒட்டு கேட்குறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே முடியாத அளவுக்கு அவங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க. இப்போ இவங்க மூணு பேரும் உள்ளே இருக்கும்போது எப்படியாவது கடவுள் புண்ணியத்தில் நமக்கு இதில் நியாயம் கிடைச்சிடணும் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. மா இவங்களெல்லாம் பார்த்தா நியாயத்துக்கு முன்னே வந்து நிற்பாங்கன்னு தோணவே இல்லை, பேசாமல் நம்ம அதிரடியாக மூவ் பண்ண வேண்டியதுதான் அப்படின்னு. அதிரடியாக என்னடா மூவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை நம்ம பேசாமல் லாயரை ஒருத்தரை வச்சு பேசலாம், லாயர் மூலமாக நம்ம மூவ் பண்ணலாம், கோர்ட்டுக்கு கேஸை கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பைத்தியக்காரனாடா நீ, என்னை நானும் அவரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு வாயில சொல்லலாம், நீங்கள் ரெண்டு பேரும் அவரோட பிள்ளைங்களா இருக்கலாம், ஆனால் யோசிச்சு பாருங்கடா, அதுக்கான சாட்சி ஏதாவது இருக்கா? இந்த ஃபோட்டோவை மட்டும் வச்சு அவங்க நம்பிடுவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கியா? இப்போ கூட இங்கே நம்மளை தங்க வச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்குமே தவிர நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, அவங்க எல்லாம் ரொம்ப நல்லவங்க, பார்த்தாலே தெரியல அப்படின்றாங்க.
ஆமாம்மா நல்லவங்களா தான் இருக்காங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறாங்க. அதுக்காக நம்ம வந்து காரியத்தில் கண்ணாக தான் இருக்கணும், அதுக்காகலாம் பின்வாங்கக்கூடாது அப்படின்னு அந்த பையன் சொல்கிறாரு. நான் பின்வாங்கணும்லாம் சொல்லவே இல்லை, ஆனால் இதில் நம்ம கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும், நம்ம எப்படி மூவ் பண்ணணும் அப்படிங்கிறத நானே முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மா இப்படியெல்லாம் அகிம்சையாக போனால் நமக்கு எதுவுமே கிடைக்காது அப்படின்றாங்க. டே கூறு கட்டவனே, நான் தான் சொல்கிறேன் இல்லடா, நம்மக்கிட்ட எந்த ஆதாரமும் கிடையாது ஃபோட்டோவை தாண்டி, எனக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆயிருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்னு. அது மட்டும் இல்லை, ஒருவேளை அவங்க அதை பற்றி கேட்குறாங்க பேசுகிறாங்க அப்படின்னா என்னால் எப்படி ப்ரூவ் பண்ண முடியும், நான் அவரோட ஒய்ஃப் தான் அப்படிங்கிறத நான் எப்படி நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள்லாம் அவரோட பிள்ளை அப்படின்றத நிரூபிக்க முடியும் இல்லைம்மா அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறாங்க. இவங்களுக்கு ரொம்ப குழப்பமா இருக்குது. இப்படி பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு ஏதோ சத்தம் கேட்குது, யாரோ ஒட்டு கேட்குறாங்க போல இருக்கு அப்படின்னு ஜன்னலை போய் ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கே யாருமே இல்லை. இந்த பக்கம் கதவை திறந்து பார்க்குறாங்க, இங்கேயும் யாரும் இல்லை. இவங்க அலர்ட் ஆயிட்டாங்க, ரூமில் போய் கதவை சாத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். இவங்க வந்து அப்படி இப்படின்னு தேடுறதுக்குள்ள அதுக்கப்புறம் இல்லைம்மா நம்ம தான் தப்பாக நினச்சிட்டோம் அப்படின்னு நான் தான் சொன்னேன்ல, இவங்க நிஜமாவே நல்லவங்களா தான் இருக்காங்க, நம்ம என்னமோ தப்பான இடத்துக்கு வந்துட்டோமோன்னு தோணுதுரா அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அப்போ அந்த பையன் இருந்துட்டு அப்படியெல்லாம் யோசிச்சா நமக்கு வர வேண்டிய பணம் கிடைக்காதுமா, தயவு செஞ்சு நீ பொறுமையாரு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டில் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா சாரதா சென்னைக்கு கிளம்புறதா சொல்கிறாங்க. ஏன் அத்தை நீங்கள் கிளம்பணும், இது என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை தம்பி அதெல்லாம் சரியாக வராது, பேசாமல் நாங்கள் இங்கேருந்து கிளம்பி போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்து இவங்க பேசிகிட்டே இருக்கும்போது புதுசாக வந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த 3 பேருமே அவங்களோட பேக்கெல்லாம் தூக்கிக்கிட்டு வெளியே வராங்க. என்னாச்சு, எங்கே கிளம்பிட்டீங்களோ அப்படின்னு கேட்குறாரு விஜய். ஆமாம் தம்பி, நைட்டு தங்கிக்கோங்கன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறமும் தங்கிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல, நாங்கள் ஹோட்டலில் ரூம் புக் பண்ணியிருக்கோம், நாங்கள் அங்கே போய் இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு. ஏன்னா நைட்டு பேசிகிட்டு இருக்கும்போது யாரோ ஒட்டு கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி டவுட் வந்துருச்சு அந்த பையனுக்கு. நம்ம இங்கே இருந்தோம்னா நம்ம எதுவுமே ஃப்ரீயாக பேசிக்க முடியாது, எந்த திட்டமும் போட முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் கிளம்புறாங்க. சந்தோஷம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாரு விஜயுமே. அவங்க போனதுக்கப்புறம் நம்ம விஜய் இவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, அத்தை இதில் எந்த சந்தேகமும் இல்லை, இவங்க யாரோ சொல்லி தான் வந்திருக்காங்க, யாரோ என்ன யாரோ பசுபதி தான் ட்ராப் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி எப்படி மாப்பிள்ள சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அது எப்படி பசுபதி தான் கன்ஃபார்மாக சொல்கிறீங்க அப்படின்னு, உங்களுக்கு யாராவது எதிரி இருக்காங்களா என்ன அப்படின்றாங்க. இல்லை இந்த மாதிரி ஸ்கேம் கும்பல் நிறைய இருக்காங்கல்ல, அந்த மாதிரி கூட இருக்கலாமே அப்படின்னு காவேரி சொல்லும்போது, இருக்கலாம் அப்படியே கூட இருக்கட்டும், ஆனால் இதுக்கு பின்னாடி பசுபதி தான் இருப்பார், அதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்ற மாதிரி விஜய் சொல்லிட்டு இருக்காரு. சரி நீங்கள் ஏதோ ஒரு நம்பிக்கையில் சொல்கிறீங்க தம்பி, கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒரு உண்மைத்தன்மை இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஆனால் இதுக்கு மேலே இதெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால் இங்கே உயிர் வாழ முடியாது. மாசமாக இருக்கிற என் 2 பொண்ணுங்களும் இந்த ப்ரெஷரில் அந்த குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வர வச்சுக்குவாங்களோ அப்படின்னு எனக்கு பயமாக இருக்குது. அதனால பேசாமல் இங்கேருந்து கிளம்பி போயிடலாம், இந்த வீடு அப்படியே பூட்டி கிடக்கட்டும், நம்ம விற்கிறதா இருந்தால் மட்டும் தானே இந்த வீட்டில் எனக்கும் பங்கு இருக்குன்னு அவங்க வருவாங்க அப்படின்னு. ஏன் அத்தை அப்படி யோசிக்கிறீங்க, ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடு தேவைப்படாமல் இருக்கலாம், எங்களுக்கு விற்கணும் அப்படின்னு அவங்க ஏதாவது பண்ணாங்க பேசுனாங்க அப்படின்னா என்ன பண்ண முடியும்? சென்னையில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ஏதாவது ஒன்று பண்ணி கண்டுபிடிச்சு வர முடியாதா? இங்கே இருக்கிறவங்கள யாருக்குமே நம்ம வீடு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரிலாம் விஜய் கேட்குறாரு. இப்போ என்னதான் தம்பி பண்ணுறது அப்படின்னு. அப்போது பேசாமல் நீங்கள் கங்கா, காவேரி, யமுனா 3-4 பேருமே கிளம்பி போயிருங்க பாட்டியை கூட்டிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே அப்படின்னு, சென்னைக்கு போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லை தம்பி அதெல்லாம் சரியாக வராது அப்படின்றாங்க. சாரதா, நீங்கள் எதுக்கு இந்த பிரச்சனையில் மாட்டிட்டு முழிக்கணும், உங்களோட பிஸ்னஸ்லாம் விட்டுட்டு நீங்கள் இங்கே இருக்கணுமா அப்படின்னு. அதெல்லாம் நான் ஆள் வச்சு பார்த்துக்கிறேன் அத்தை, நீங்கள் தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க, உங்களுக்கு ப்ரெஷர் ஏறக்கூடாது, பேசாமல் நீங்கள் 5 பேருமே இங்கேருந்து கிளம்பி போயிருங்க, நிவின் உங்களை கூட்டிகிட்டு போவார் அப்படின்னு சொல்லும்போது இல்லை அதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு சொல்கிறாங்க நிவினுமே. நாங்களும் இங்கேயே இருக்கோம் அப்படின்ட்டு. அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க 2 பேருமே, நீங்கள் கிளம்புங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இல்லைங்க அப்படியெல்லாம் நான் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன், இங்கே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு சொல்கிறதுக்கு யாராவது இங்கே இருக்கணும்ல, அதுவும் இல்லாமல் நான் ஏன் அங்கே தனியாக போயிருக்கணும் அப்படின்ற மாதிரி காவேரி கேட்குறாங்க. இந்த சுச்சுவேஷனில் இப்படி பேசணுமா காவேரி அப்படின்னு விஜய் கேட்கும்போது, ஆமாங்க நான் அப்படி தான் பேசுவேன், இந்த வீட்டு விஷயத்தில் நான் எவ்வளோ சென்சிட்டிவ்னு உங்களுக்கு தெரியும்ல, கண்டிப்பாக யாருக்காகவும் இந்த வீட்டை விட்டு கொடுக்க மாட்டேன், விற்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே, அவங்களே வேணா இந்த வீட்டில் ஸ்டே பண்ணிக்கிட்டோம், அவங்களே தங்கிக்கிட்டோம், ஆனால் இந்த வீட்டை விற்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது அப்படின்றாங்க. அவங்க பத்திரமா இந்த வீட்டை பார்த்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அப்போது சாரதா திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அவங்க ஏதோ ஸ்கேமர்ஸ் அப்படின்னு நல்லாவே தெரியுது இவங்களுக்கு. சரி ஓகே, நான் நீயும் விஜயும் விஜய் தம்பியும் இங்கே இருங்க, மற்றவங்க எல்லாம் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. ஆனால் இதனால உன்னோட வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நான் சும்மா இருக்க மாட்டேன், வீடு போனால் போயிட்டு போகுது, உங்கள் அப்பா திரும்ப பிறந்து வராருன்னு நம்ம நினச்சிக்கலாம், கிளம்பி போயிடலான்னு சொன்னால் நீ கேட்க மாட்டேங்கிற, அதே மாதிரி குழந்தையையும் நீ கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க எல்லாரும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இவங்க கிளம்பி போகிறாங்க அப்படிங்கிற நியூஸுமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான். ஆனால் நம்ம விஜய் வந்துட்டு அவங்க விஷயத்தில் யோசிக்கிறது என்ன அப்படின்னா, காவேரி கிட்ட சொல்கிறாங்க நைட் அவங்க இந்த மாதிரி பேசிட்டு இருந்தாங்கன்னு. அவங்க கிளம்புனதுக்கு அப்புறமா சொல்கிறாங்க, அவங்க ஏதோ ஒரு உண்மை, ஒரு சின்ன உண்மையை வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய பொய்யை வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி பசுபதியாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பணம் புரட்டணும், பணத்தை வந்து இந்த மாதிரி சூறையாடணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஸ்கேமர்ஸாக கூட இருக்கலாம், நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அவங்க வேற இங்கேருந்து போயிட்டாங்க அப்படின்னு. அவங்க இங்கேருந்து போனதுக்கப்புறம் தான் என்னோட சந்தேகமாக அதிகமாச்சு அப்படின்றாங்க. அது எப்படிங்க அப்படின்ட்டு, ஆமாம் இங்கே அவங்க இருந்தாங்கன்னா ஏதாவது நம்ம அவங்க பேசும்போது நமக்கு கேட்டுரும், இல்லை அவங்களால ஃப்ரீயாக எதையும் பேச முடியாது, கலந்து டிஸ்கஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காகவும் அவங்கள யாராவது சொல்லி இங்கே தங்க வச்சிருக்கிறாங்க, அதாவது இந்த இடத்துக்கு வர சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க கிட்ட மீட் பண்ணி பேச வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். அப்போது இங்கே இருந்தாங்கன்னா அவர் அந்த பசுபதினே வச்சுக்கோயேன், அவர் இங்கே வந்து பேச முடியாதுல்ல, ஃபோனில் பேசினாலும் நமக்கு ஏதாவது தெரிய வாய்ப்பு இருக்குல்ல, அதனால கூட அவங்க இங்கேருந்து கிளம்பி போயிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் கரெக்டாக தான் யோசிக்கிறீங்கன்னு தோணுது. ஆனால் இப்படி கூட இருக்குமான்னு எனக்கு ஒரு மாதிரி எனக்கு புரியலைங்க அப்படின்ட்டு. பசுபதிக்கு எல்லாமே தெரியும்ல உங்கள் அப்பாவை பற்றி, கத்தாரில் இருந்தது, எங்கே இருந்தார் என்னன்னு, அது எல்லாத்தையும் அவனால் அரேஞ்ச் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறியா? அவன்கிட்ட இருக்கிற பணத்துக்கு அவன் என்னன்னாலும் பண்ணுவான் அப்படின்றாங்க நம்ம விஜய். ஆமாங்க, அதுக்காக நம்மக்கிட்ட பணம் இல்லையா, நம்மளால எதுவும் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்கும்போது விஜய் காவேரியவே பார்க்குறாங்க. இல்லைங்க நீங்கள் பண்ண மாட்டீங்களா எனக்காக அப்படின்னு. லூஸு, அப்படியே நான் சொல்லலை, ஆனால் நம்ம ஏன் அந்த மாதிரிலாம் யோசிக்கணும், நீ பொறுமையாரு, அவங்க பணத்துக்காக தானே இங்கே வந்திருக்கிறாங்க அப்படின்னு. ஆமாம் அப்படி தானே சொல்கிறாங்க அவங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்போ விஜய் இருந்துட்டு, ஏன் காவேரி நான் உங்ககிட்ட தெரியாம தான் கேட்குறேன், இந்த வீட்டோட வேல்யூ என்னன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இது எங்கள் அப்பாவோட உயிருக்கு சமங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அப்போ இந்த வீட்டுக்கு விலையே இல்லை அப்படி தானே அப்படின்னும் போது, ஆமாம் அதில் என்னங்க உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னு கேட்கும்போது, சரி இந்த வீட்டை உங்கள் அக்காவும் உங்கள் தங்கச்சியும் நமக்கு விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி, ஸோ அந்த வீட்டோட வேல்யூ என்னவோ அதில் ஒரு ஷேர் அவங்களுக்கு வேணும். அவங்களுக்கு யார்கிட்டயுமே இந்த உண்மையை சொல்லாமல் பேசாமல் அந்த உங்கள் அக்காவுக்கும் உங்கள் தங்கச்சிக்கும் கொடுக்குறோம்ல ஒரு ஷேரு, அதே மாதிரி இவங்களுக்கும் அதே அமௌண்ட்டை கொடுத்துட்டா என்ன அப்படின்னு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு காவேரி ஷாக் ஆகி கேட்குறாங்க. ஆமாம் காவேரி, நமக்கு எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து இந்த வீட்டை வாங்கினதா நினச்சிக்கலாம், அவங்களுக்கும் ஒரு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து இங்கேருந்து துரத்தி விட்டுடலாம், பிரச்சனை முடிஞ்சிடும்ல அப்படின்றாரு விஜய். எங்க லூஸாங்க நீங்கள் அப்படின்னு. ஹேய் என்ன பேச்சுவாக்கில் லூசுன்ற அப்படின்றாரு விஜய். பின்ன என்னங்க, அவங்க கிட்ட பணத்தை கொடுத்தோம் அப்படின்னா எங்கள் அப்பாவோட வாரிசு தான் அவங்க அப்படின்னு ப்ரூவ் ஆன மாதிரி ஆயிடாதா அப்படின்னு காவேரி கோவப்படுறாங்க. ஓ இதில் அப்படி ஒரு விஷயம் இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு, பின்ன என்ன இதை யோசிக்க மாட்டீங்களா நீங்கள்? எங்கள் அப்பாவோட கேரக்டரை அவங்க ஸ்பாயில் பண்ணியிருக்காங்க, எங்கள் அப்பாவை தப்பாக பேசுகிறாங்க, எங்கள் அப்பாவுக்கு இன்னொரு குடும்பம் இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க, இந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் அதை நம்பிடுவாங்கங்க, ஏன்னா எங்கள் அப்பா வெளிநாட்டில் இருந்தார் அப்படின்னு. உங்கள் அப்பாவுக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்குது, அதனால கண்டிப்பாக உங்கள் அப்பாவை யாருமே அப்படி சொல்ல முடியாது இந்த ஊரில் இருக்கிறவங்க, அப்படி யாராவது சொன்னாலும் கண்டிப்பாக உங்கள் அப்பாவுக்கு தான் எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஏங்க நீங்கள் இதை பண்ணணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அதனால தான் சொல்கிறேன், கண்ணும் காதும் வச்ச மாதிரி அப்படியே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க அதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்றாங்க. சரி ஓகே நீ பத்திரமா இரு, யார் வந்து கதவை தட்டினாலும் திறக்காத, நீ கேர்ஃபுல்லாக இரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு. எங்கே போகிறோம் அப்படின்றாங்க. ஐயோ காவேரி நான் வந்துடுறேன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு. சரி என்ன அத்தை வீட்டில் விட்டுட்டு நீங்கள் போங்க அப்படின்றாங்க. ஆமாம் இல்லை அங்கே ஒரு ஃபேமிலி இருக்குல்ல நமக்கு அப்படின்னு. ஃபேமிலி எல்லாம் இல்லைங்க அத்தை மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு காவேரி சொல்ல, சரி ஓகே அப்படின்னு ரெண்டு பேரும் வீட்டை பூட்டிட்டு கார் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அவங்க இருந்துட்டு வாங்க வாங்க அப்படின்னு அவ்வளோ ஆரவாரமாக கூப்பிடுறாங்க. யாரோ புதுசாக 3 பேர் வந்துட்டு நான் என் தம்பியோட குடும்பன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களாமே அப்படின்றாங்க. ஆமாம் அது வேற நீங்கள் ஏன் கேட்குறீங்க அப்படின்றாங்க. நான் கேட்காம வேற யார் கேட்கறது அப்படின்னு சண்டைக்கு வராங்க. ஐயோ அத்தை நீங்கள் கேட்காதீங்கன்னு சொல்லலை, அது ஏன் பேசணும் கடுப்பாக இருக்குது அப்படி சொன்னேன் அப்படின்றாங்க. ஏண்டி என்னாச்சு, அதான் கிளம்பி போயிட்டாங்களாம்ல அப்படின்னு. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. சரி ஓகே எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு. சரி காவேரி நான் போயிட்டு வந்துடுறேன், நீ உங்கள் அத்தை கூடவே பேசிட்டு அப்படின்றாங்க. இப்போ அவங்க அத்தை வேற ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. உங்கள் அம்மாலாம் எங்கே போனாங்க அப்படின்னு. இந்நேரம் கொடைக்கானல் மலையை விட்டு இறங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. உடனே அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு அப்படின்றாங்க. ஏன் அத்தை அப்படின்னு. வர சொல்லுன்னு சொல்கிறேன்ல, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நான் இருக்கேன்ல அப்படின்றாங்க. சரிங்க அத்தை அப்படின்னு காவேரி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி உடனே கிளம்பி வர சொல்கிறாங்க.
என்னாச்சு, ஏன் எனக்கு அந்த தெம்பு இல்லை அதெல்லாம் பார்க்குறதுக்கு அப்படின்னு சாரதா பேசுகிறாங்க. இல்லைம்மா அத்தை தான் உங்களை வர சொன்னாங்க அப்படின்னு. இப்போ சாரதா கிட்ட ஃபோனை வாங்கி, காவேரி கிட்ட ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க சாரதா கிட்ட. அவங்க பேசும்போது ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு புரியுது. சரி ஓகே நாங்கள் உடனே கிளம்பி வரோம் மதினி அப்படின்னு அவங்க எல்லாரும் கிளம்பி மறுபடியும் கொடைக்கானலுக்கே வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ ஏன் அத்தை அவங்கள வர சொன்னீங்க அப்படின்னா, அதான் நான் சொன்னேன்ல அப்படியே பண்ணிடலாம் அப்படின்ட்டு. சரிங்க அத்தை அப்படின்ட்டு இவங்க எல்லாரும் ஒரு பயங்கரமாக பிளான் போட்டிருக்காங்க, விஜய்க்கே தெரியாமன்னு கூட சொல்லலாம். இப்போ விஜய் போனவர் நேராக அவங்க எங்கே தங்கியிருக்காங்கன்னு விசாரித்து பேசுறதுக்காக போயிருக்காங்க. அப்போது அந்த பையன், அந்த அம்மா, அந்த பொண்ணு 3 பேரும் ஒன்றாவே இருக்காங்க. ஏதோ கடையில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ட மாதிரி தெரியுது. ஆமாம் உங்களுக்கு என்ன தலையெழுத்தா இங்கே வந்து ஹோட்டலில் தங்கி இப்படி செலவழிச்சிட்டு இருக்கணும்னு அப்படின்றாங்க. அதான் எங்கள் அப்பாவோட சொத்து வருதுல்ல, அதை வச்சு நான் ஏதாவது பிஸ்னஸ் பார்த்து என் அம்மாவையும் என் தங்கச்சியையும் பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொல்கிறாரு. பிரதர் நீங்கள் தப்பாக எடுத்துக்கலன்னா உங்ககிட்ட நான் பர்சனலாக பேசலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லுங்கள் என்ன பேசணும் அப்படின்னு. தனியாக பேசணும்னு கேட்டேன் பிரதர் அப்படின்னவும் சரி ஓகே அப்படின்ட்டு தனியாக, அதாவது ஒரு சின்ன காஃபி ஷாப்புக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு உட்காந்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும் அப்படின்ட்டு. வாட் அப்படின்றாரு. இல்லை உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதுன்னு கேட்டேன் அப்படின்றாங்க. என்ன பேசுகிறீங்க நீங்கள், அந்த வீட்டோட வேல்யூ என்னவோ அதில் எங்களோட ஷேர் என்ன கொடுங்க அப்படின்றாங்க. இன்னும் ஈஸியாக சொல்லணும் அப்படின்னா நான் தான் அந்த வீட்டோட ஒரே ஆம்பளை வாரிசு, அந்த வீட்டில் நான் தங்குறதுக்கு தான் எல்லா ரைட்ஸும் இருக்குது. ஸோ அந்த வீட்டில் நான் இருந்துக்கிறேன், தங்கச்சிங்களுக்கெல்லாம் என்ன வேணுமோ அதெல்லாம் நான் பார்த்து பண்ணிடுறேன் அப்படின்னு. முறைப்படி கங்கா உங்களுக்கு அக்கா முறை வேணுமா இருக்கும் அப்படின்னு விஜய் சொல்ல, ஓ அப்படியா அப்படின்ட்டு. ஏன் தெரியாதா உங்களுக்கு அப்படின்னு. இல்லை நான் அதை யோசிக்கல அப்படின்றாரு. அதான் உங்கள் அப்பா எல்லாம் சொல்லியிருக்காருன்னு சொல்கிறீங்க, உங்கள் அப்பா வந்து அங்கே ஒரு அக்கா இருக்காங்க, மீதி 3 தங்கச்சிங்க இருக்காங்கன்னு சொல்லலையா அப்படின்னும் போது அவர் திரு திருன்னு முழிக்கிறாரு. என்ன பிரதர் இதெல்லாம் பசுபதி சொல்லி கொடுக்கலையா அப்படின்ட்டு. பசுபதியா, இல்லையே, என்ன பேசுறீங்க நீங்கள் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு உங்களுக்கும் தெரியுது, அப்புறம் என்ன சமாளிக்கிறீங்க அப்படின்றாரு. பிரதர் நான் கிளம்புறேன் அப்படின்னு எந்திரிச்சு கிளம்பும்போது, ஹலோ இருங்க, உங்களை அவ்வளோ ஈஸியாக விட்டுடுவேனா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எனக்கு கங்கை வந்து அக்கான்னு தெரியும் அப்படின்றாங்க. அப்புறம் ஏன் தங்கச்சிங்களுக்குன்னு சொன்னேன் அப்படின்னு. தங்கச்சிங்க நிறைய பேர் இருக்காங்க அதனால அப்படி சொல்லிட்டேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் நம்புறதுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை, வாடா அப்படின்னு தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. அதாவது காஃபி குடிச்சிட்டு அதுக்கு பணத்தை கொடுத்து முடிச்சுட்டு தனியாக ஒரு மரத்தடியில் நின்று பேசுகிறாங்க. உன்னை அவ்வளோ ஈஸியாக விட்டுடுவேன்னு நினைக்காத, இப்போ நீ பேசினது எல்லாத்தையும் வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன், இங்கே பாரு அப்படின்னு அதை காமிக்கிறாங்க. ஸோ அவர் வந்து கையும் களவுமா சிக்கிட்டாரு அப்படிங்கிறது தான். சரி பசுபதி தான் உன்னை அனுப்புனாங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ பசுபதி வந்து உனக்கு எவ்வளோ பணம் கொடுக்குறேன்னு சொன்னான் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அந்த பையன் வந்து திரு திருன்னு முழிக்கிறாரு. இல்லை அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நான் சொல்கிறது உண்மை அப்படின்னு பல்லாருன்னு ஒரு அறை கொடுக்குறாரு. உண்மையை சொல்றியா இல்லையா அப்படின்ட்டு. இல்லைன்னு சொல்கிறேன்ல அப்படின்றாங்க. திரும்ப நீ அடிச்சு கொன்னாலும் நான் எதையுமே உங்ககிட்ட சொல்ல போகிறதில்ல, நான் இதே முடிவில் தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. பசுபதி கொடுக்கறத விட 3 மடங்கு பணம் மிச்சமாக கொடுக்குறேன்னு சொன்னா அப்படின்றாங்க.
அப்போ வந்து அவரோட முகம் சேஞ்ச் ஆகுது. ஓ ஆமாவா, பணத்துக்காக தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க, இதுலேயே தெரிஞ்சிருச்சே அப்படின்றாரு. வேணாம் அப்படின்ட்டு. வேணாலாம் இல்லை, வேணும்னு சொல்லு, நீ அவர் அந்த ஆள்கிட்ட நீ எவ்வளோ டீல் பேசியிருக்கியோ அதை விட பெரிய அமௌண்ட் நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லை நீ என்ன ட்ராப் பண்ணுற, ஏமாற்ற பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் பண்ணியிருக்கிற ட்ராப்பை கண்டுபிடிச்சிட்டான்னு வேணால் சொல்லலாம், பேசாமல் டீல் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆள் எனக்கு 10 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு. ஒரே 10 லட்சமா அப்படின்றாங்க. ஆமாம், இந்த வீட்டை விற்றா அதோட ஷேரும் எனக்கு கிடைக்கும்ல, அதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் இல்லை 25 லட்சம் கிடைக்கும்னு சொல்கிற அதானே அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்ட்டு அவர் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. என்ன சொல்லி உங்களை வர வச்சாரு, ஆக்சுவலாக நீங்கள்லாம் யார் அப்படின்னு. அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்றாங்க. ஸோ நீங்கள் ஸ்கேமர்ஸுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்றாங்க விஜய். ஆமாம் இதுக்கு என்ன போ அப்படின்னு, போலீஸ்க்கு போகலாமா அப்படின்றாரு. இங்கே பாரு, தேவையில்லாமல் பிரச்சனையில் மாட்டிப்ப அப்படின்னு. எனக்கு பிரச்சனையும் வேண்டாம், ப்ளஸ் எனக்கு பணம் கொடுக்கறதுல எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் நீங்கள் உண்மையை சொல்லணும் அப்படின்றாங்க. என்ன உண்மையை அப்படின்னு. நீங்கள் பசுபதி சொல்லி தான் இங்கே வந்திருக்கிறீங்க அப்படிங்கிற உண்மையை பசுபதி முன்னாடியே சொல்லிட்டீங்க அப்படின்னா நீ கேட்குற பணத்தை நான் கொடுத்துட்றேன்னு, அதுக்கப்புறம் பசுபதினால எனக்கு வர பிரச்சனை அப்படின்றாங்க. அதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு தானே உனக்கு 1 கோடி ரூபாய் கொடுக்குறேன் அப்படின்னு. 1 கோடியா அப்படின்றாரு. ஆமாம் 1 கோடி கொடுக்குறேன் அப்படின்றாங்க. உடனே ஆச்சரியமா இருக்கு அவங்க விஜய் பேசுறதை கேட்கும்போது. நான் உன்னை நம்ப மாட்டேன் அப்படின்ட்டு. நம்பலாம் பிரதர், நிஜமாவே இப்போவே இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட செக் புக் எடுத்து சைன் பண்ணுறாரு. இந்த பேப்பர், இந்த செக்கை நீ இப்போவே வாங்கிக்கோ, நீ ஒரு வேளை உண்மையை சொல்லிட்ட அப்படின்னா இந்த செக்கை நீ வந்து பேங்க்ல கொடுத்து பணமாக வாங்கிக்கலாம், அப்படி இல்லாட்டினா பவுன்ஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி அப்படின்ட்டு, செக்கு கொடுக்குறவன் நான் என்னன்னாலும் பண்ணலாம் தானே அப்படின்றாரு. சரி ஓகே, ஆனால் நீங்கள் என்ன ஏமாத்திட்டீங்கன்னா அப்படின்றாங்க. நான் உனக்கு 25 லட்ச ரூபா அந்த பசுபதி மூலமாக கிடைக்க வேண்டியதை கொடுத்துட்றேன், ஆனால் நீ உண்மையை சொல்லணும், அந்த உண்மையை சொல்கிறதுக்கு தான் மீதி 75 லட்சம் ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நிஜமாவே நீங்கள் 3 பேரும் ஒரே ஃபேமிலியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்ட்டு. நம்ப முடியல அப்படின்றாங்க. நிஜமாவே அவங்க என்னோட அம்மா, அது என்னோட தங்கச்சி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா ஆள் வளர்ந்துருக்க, சம்பாதிக்க வேண்டியதை நான் உழைச்சி அப்படின்றாங்க. தலை குனிஞ்சு நிற்கிறாரு. நீங்கள் இந்த உண்மையை சொல்லுங்கள், இந்த பணத்தை வாங்கிக்கோங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னோட கம்பெனிலே உங்களுக்கு வேலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே நாளைக்கு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது காவேரிக்கு ஃபோன் பண்ணி அத்தை கிளம்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அவங்களும் இங்கே இருந்திருந்தால் சரியாக வந்திருக்கும், நான் சக்ஸஸ் பண்ணிட்டேன் நான் வந்த விஷயத்தை அப்படின்றாங்க. என்ன சொல்கிறீங்க, நிஜமாவே அவங்களும் வந்துட்டு இருக்காங்க அப்படின்றாங்க. என்ன விஷயம் அப்படின்னு, நாங்கள் ஒரு பிளான் போட்டோம் அப்படின்னும் அது எல்லாத்தையும் அப்படியே ட்ராப் பண்ணிவிடு, இவங்களை நான் வழிக்கு வர வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்ட்டு உடனே கிளம்பி வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ இவங்க எல்லாரும் வீட்டில் இருக்கும்போது எப்படா விடியும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையிலேயே கரெக்டாக பசுபதி இங்கே வராரு. ஆக்சுவலாக நிவினை வச்சு அந்த பிளானை பண்ணியிருக்காங்க. நிவின் கிட்ட பசுபதியை ஹெல்ப்புக்கு கூப்பிடுற மாதிரியும், அவங்க இந்த மாதிரி ஒரு புதுசாக குடும்பம் வந்திருக்காங்க, உங்களெல்லாம் தெரியும்னு சொல்கிறாங்க, நீங்கள் கொஞ்சம் நேரில் வந்தால் நல்லாயிருக்கும், அந்த குடும்பத்துக்கு இந்த உதவியாவது பண்ணுங்க, உங்களால் தானே அந்த அங்கிள் செத்துருக்கிறாரு அப்படின்லாம் சொல்லிட்டு நிவின் வந்து அவரையும் ட்ராப் பண்ணி வர வச்சிருக்கிறாரு. அவர் வந்ததுக்கப்புறம் மா இப்போ சொல்லுங்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அவங்க 3 பேரும் கலந்து பேசிக்கிட்டாங்க, பணமும் கிடைச்சிருச்சு இல்லையா. ஸோ இப்போ வந்து அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் எனக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லி இங்கே வந்து இப்படியெல்லாம் பேச சொன்னீங்க. இவங்க நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க, எனக்கு மனசு வரல, நீங்கள் கொடுக்குற பணம் எனக்கு தேவையில்லை, அதனால எங்களை விட்டுடுங்க, நாங்கள் இங்கேருந்து கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, இதுக்கு முன்னே நான் உன்னை பார்த்தது கூட இல்லை, நான் எப்போ உன்னை மீட் பண்ணி பேசினேன், நீங்கள் தானே ஃபோன் பண்ணி என்கிட்ட இதெல்லாம் பேசுனீங்க அப்படின்றாங்க. இல்லை, நான் எல்லா உண்மையும் அவங்க கிட்ட சொல்லிட்டேன், தயவு செஞ்சு இதுக்கு மேலேயும் நம்ம பேசிக்க வேண்டாம், இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுனால உங்களுக்கும் பிரச்சனை எனக்கும் பிரச்சனை. இங்கே பாருங்க தம்பி, ஏதோ தெரியாமல் பணத்துக்கு ஆசைப்பட்டு வந்துட்டோம், மன்னிச்சிடுங்க, இவங்களையும் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க 3 பேரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ பசுபதிக்கு அசிங்கமாக போயிடுது இவங்க எல்லாரும் முன்னாடியும். விஜய் பயங்கரமாக சிரிக்கிறாரு, என்ன பசு அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்துறாங்க. வேணாண்டா அப்படின்னு. பின்னனையா போயும் போயும் அவரோட கேரக்டரையா கேவலப்படுத்துவ, வேற ஏதாவது கூட நீ டீசெண்டாக பண்ணியிருந்திருக்கலாம், இவ்வளோ கேவலமாவா அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி போய் திரும்பவும் அடிக்கிறதுக்கு போறாங்க. தம்பி இவன் அடிச்சு அந்த பாவத்தை நாம சம்பாதிச்சுக்க வேண்டாம், போனா போகுது விடுங்க, பொழைச்சி போறோம் அப்படின்னு சாரதா சொல்றாங்க. டேய், நீ என்ன வேணா பண்ணியிருந்தாலும் கண்டிப்பா நான் உன்னை மன்னிச்சிருப்பேன், இத்தனை வருஷமா அப்படிதான் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன், ஆனா நீ என் புருஷனையே அசிங்கப்படுத்திருக்கிற, கண்டிப்பா உன்னை இதுக்கு மேலேயும் சும்மா விடுவேன்னு நினைக்காத, வருவாங்கடா சீக்கிரமாவே உன்னோட சாவு உன்னை நெருங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு வாங்க நம்ம எல்லாரும் போகலாம் அப்படின்னு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுறாரு விஜய் பசுபதியை. அதுக்கப்புறம் வீட்டெல்லாம் லாக் பண்ணிட்டு வீடை விற்கணும்னு இதுக்கு மேலேயும் யாரும் யோசிக்காதீங்க, நம்ம விஜயும் காவேரியும் பிளான் பண்ணபடியே அதை ஹோம் ஸ்டேக்கு அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சாரதா சொல்லிட்டு இவங்க எல்லாருமா கிளம்புறாங்க. அப்போது அவங்க அத்தை கிட்ட நீங்கள் அங்கே தனியாக இருக்கிறதுக்கு இந்த வீட்டில் வந்து இருக்கலாம்ல, ஹோம் ஸ்டே பார்த்துக்கலாம்ல அப்படின்ற மாதிரி. அது பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம், நான் அப்பப்போ வந்து நோட்டம் விட்டுக்கிறேன் என் தம்பியோட வீட்டை அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிடுறாங்க. பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு இவங்க எல்லாருமா கிளம்பி போகும்போது விஜயும் காவேரியும் நாங்கள் கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு வரவா அப்படின்னு கேட்குறாங்க. சரி ஓகே, இந்த பிரச்சனை சால்வ் ஆகும்னு ஃபோனில் கூட சொல்லியிருந்துருக்கலாம்ல அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. திரும்பவும் மலையில் போகணுமே அப்படின்னு, காலையில் போங்க அப்படின்ட்டு. இல்லை இல்லை பரவாயில்ல, இப்போவே 12 மணி ஆகுது, கண்டிப்பாக விடியறதுக்குள்ளே நாங்கள் சென்னைக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. ஸோ விஜயும் காவேரியும் இங்கே கொஞ்ச நாள் இருக்க போகிறாங்க. பசுபதினால ஏதாவது பிரச்சனை வரப்போகுதா, இல்லை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பசுபதிக்கு குடைச்சல் கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.